யாழ்ப்பாணம் அச்சுவேலி பத்தமேனியைப் பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் பின்னர் கனடா Scarborough வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மங்களவதனி ராசேந்திரம் அவர்கள் 26-8-2024 திங்கட்கிழமை அன்று கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை ரோஹிணி அம்மா தம்பதிகளின் சிரேஷ்ட புத்திரியும், அச்சுவேலியைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான சின்னத்துறை நாகரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ராசேந்திரம் அவர்களின் ஆருயிர் மனைவியும், உதயகுமார், வசந்தகுமார், நளினி, நந்தகுமார், சுதாயினி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், கலாரஞ்சினி, துஷ்யந்தினி, சிவபாலன், மந்தாகினி, சந்திரசேகரம் ஆகியோரின் அன்பு மாமியாரும், யானிகா, ஹர்ணிகா, சிவானி, நிலானி, மான்சி, ரிஷியா, ஷௌமியா, நிரோஜன் ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், காலம் சென்றவர்களான தனபாலசிங்கம், குணபாலசிங்கம் மற்றும் பூபாலசிங்கம், யோக மங்களவதனி, கமலநாயகி, ஜெயபாலசிங்கம், இந்துமதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற கமலாம்பிகை மற்றும் மங்களேஸ்வரி, ராசகுமாரி, காலம் சென்றவர்களான வில்வராயர், பாலசிங்கம் மற்றும் பவானி, காலம் சென்ற ஸ்ரீநாதன் ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும், காலம் சென்றவர்களான குணநாயகம் தனலட்சுமி, பத்மாவதி சிவஞான சுந்தரம், பத்மநாதன் வதனலட்சுமி, நாகேந்திரம் நித்யானந்தம், கதிர்காமநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.